கந்தனுக்கு உந்தன் படிப்பேன். Hello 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 hello.
சுத்திரி பதிகள் மலை கத்தனால ஊத்து மலை சித்துகவியாக படிப்பேன். இது சமய சித்துகவியாக படிப்பேன்.
கந்தனுக்கு இந்த படிப்பேன். நான் கந்தனுக்கு என்ன படிப்பேன்.
அத்திரமல்ல புகழ சுந்தர வடிவழகன் அத்திரமல்ல புகழ சுந்தர வடிவழகன் சித்துகவியாக படிப்பேன். இது சமய சித்துகவியாக படிப்பேன்.
சித்துகவியாக படிப்பேன். நான் சித்துகவியாக படிப்பேன்.
வண்ணமை ஏறிடு வடிவேல் முருகன வண்ணமை ஏறிடு வடிவேல் முருகன வந்தருள்வா இலக்கு இது சமய வந்தருள்வா இலக்கு.
வண்ணமயில் ஏறிட வடிவேல் முருகன வண்ணமயில் அந்த வண்ணமயில் ஏறிடுமே.
திட்டுதிரு வள வள திருமணி எல்லாம் திறந்து திட்டுதிரு வள வள திருமணி எல்லாம் திறந்து திருநீர் ஆயிடுவேன். அது தினமும் திருநீர் ஆயிடுவேன்.
மனித திருநீர் நான் அணிவேன். திருநீர் நான் அணிவேன்.
குட்டுக்குடி வள வள கும்பிட்டு அடி மணித்து குட்டுக்குடி வள வள கும்பிட்டு அடி மணித்து குங்குமத்தை அடிடுவேன். அடித்திரமும் குங்குமத்தை அடிடுவேன்.
வேலை வேலை கும்பிட்டு அடி மணிந்து குங்குமத்தை நான் அணிவேன். நான் குங்குமத்தை நான் அணிவேன்.
பள்ளி மலை வெள்ள வள பலகல திறந்து பள்ளி மலை வெள்ள வள பலகல திறந்து பன்னீர் என்ன அடிடுவேன். அது தினமும் பன்னீர் என்ன அடிடுவேன்.
மலை மலை வேலை வேலை பாதங்களை நான் அணிந்து பன்னீர் நான் அணிவேன். பன்னீர் நான் அணிவேன்.
சித்திரி பதிகள் கத்தனால ஊத்து போல சித்துகவியாக படிப்பேன். இது சமய சித்துகவியாக படிப்பேன். அன்பு வணக்கம் அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, காலையில் கடை சென்று மாலையில் வீடு திரும்பும் எழுதுற விவசாய விடுகிற மக்களை தென்னகத்திலே நாடக்கிழக்கு ஆக்கமும் ஊக்கமும் உற்சாகப்படுத்தி உட்காரக்கூடிய அருமை தாய்ந்தமான வணக்கம். நானாகி தமிழ்நாடு தமிழனுக்கு அன்னி நாடு அந்நியை கொண்டு சொல்லி வீர சமதுட்டு வாழ்ந்தரும் கட்ட மன்னர் ஊமத்தூர் பணிக்கும் கணக்கனாகவும் கணக்கமில்லையாகவும் பணியிட்டு குடும்பம் திவான் தானாவது இல்லை. வணக்கம் வணக்கமோ வணக்கம். அல்ல அல்ல தம்பி வெட்டிக்கார, உங்க 4 பேத்துக்கு தர போறேன்.
யாருக்கு?
என்னத்தை தர போறேன்?
காலையிலுக்கு நாங்க தான் தருவோம், கவலைப்படாத.
அதான கேட்டேன். நான் என்ன கொடுப்பேன் தெரியுமா? நாட்டு மக்களுக்கு வணக்கம் தந்தாங்க. நமக்கு 4 பேத்துக்கு கோச்சு மாட்டீங்க. அதாக 4 பேத்துக்கு வணக்கத்தை சொன்னேன்.
சரிப்பா.
ஏன்னா வந்த வேலையை பார்க்கணும். வந்த வேலையை விட்டு விட்டு சொந்த வேலையை கண்ணு கருத்த பார்க்க வேண்டும். சரிமா?
பாரு.
இன்னைக்கு பார்த்தா நீ வேலைய.
சந்தோஷம் தான்.
சந்தோஷம். ஹலோ ஹலோ ஓட்டப்பிடாரம்மா தானாபதி தானாபதி தானாபதி. நானும் ஓட்டப்பிடாரம்மா தானாபதி நானும் ஓடி வருகிறேன் பிள்ளை மகன்.
ஓட்டமிடாரம்மா தானவதி தானவாதி ஓடி வருகிறேன் பிள்ளை மகன், ஓடி வருகிறேன் பிள்ளை மகன்.
சின்ன கிணத்தில் தாளை முருகு நான் சின்ன கிணத்தில் தாளை முருகினாலும் சிங்கள மல்லை தூவை திகட்டியே.
தலைமுழுகி தலைமொழிகி சிங்கார மல்லை தோ வைத்து கட்டி, சிங்கார மல்லை தோ வைத்து கட்டி.
பெரிய கிணத்திலோ நானும் பெரிய நானும் பெரிய நானும் பெரிய கீழத்தில் தாளை முழுகி நானும் கர்வகமல்லை தூவை திகட்டிய.
தாளை மூழ்கி போல மல்லை தோ வைத்து கட்டி, பேர் போல மல்லை தோ வைத்து கட்டி.
குளிச்சு நல்ல தாளை முழுகி நானும் குளிச்சு நல்ல தாளை முழுகி நானும் குங்கும மட்டும் தீனேகமிட்டியே.
துளுக்கி நல்ல தாளை மொழிகி குங்குமம் மட்டுமே தானமிட்டேன்.
அவர பூ போல நானும் ஆவாரோ நானும் ஆவாரோ நானும் ஆவாரோ நானும் ஆவாரோ பூ போலை போட்டு வைத்து நானும் அழகு கணக்கான பையன்
அவரம்பு போல பட்டு வச்சு பட்டு வச்சு அள்ளி ஒரு மாலை தொங்கவிட்டு, அள்ளி ஒரு மாலை தொங்கவிட்டு.
புளிய பூ போலை தொட்டு வைத்து நானும் புளிய பூ போலை தொட்டு வைத்து நானும் புள்ளி உருமாலை துங்கமிட்டியே.
போல பட்டு வச்சு பட்டு வச்சு புள்ளி ஒரு மாலை தொங்கவிட்டு, முல்லை உருவானை சுங்கமிட்டேன்.
எட்டிலிங்கம் வைத்து பூசை செய்வி நானோ, எட்டிலிங்கம் வைத்து பூசை செய்வி நானோ, பாஞ்சலங்கூரு சிகனக்க புள்ளைய
பூசை செஞ்சு பாஞ்சலங்குறிச்சி காரணமே.
பத்திரிகம் வைத்து நானும் பத்து நானும் பத்து நானும் பத்து நீங்கம் வைத்து பூசை செய்வி நானும் பாஞ்சலங்கூரு சிகனக்க புள்ளைய செண்பலிங்கம் புள்ளை பட்டெடுத்த நானும், செண்பலிங்கம் புள்ளை பட்டெடுத்த புள்ளை சாதியில் வல்லாளன் புள்ளை மகன். சைவகுலத்தில் பிறந்தவான நானும், சைவகுலத்தில் பிறந்தவான நானும், உத்தமிகால் பார்த்தான் புள்ளை மகன்.
சைவகுலத்தில் நானும் தாண்டிய நானுமே பிள்ளை மகன்.
ஒன்னகிலாசு பாடித்தவானோ நானும் ஒன்னாகிலாசு பாடித்தவானோ நானும் பாரு ஒய்யாரத்தை மாறும் அம்மாவ.
உலகில படித்தவனாலும் படித்தவனாலும் பரவயானத்தை பாருமம்மா.
ரெண்ட கிலாசு பாடித்தவானோ நானு ரெண்டாகிலாசு பாடித்தவானோ நானும் எட்டு கணக்கா நான் தனவதியே.
படித்தவனாலும் படித்தவனாலும் எட்டு கணக்கையும் பாப்பவனா.
ஒன்பது கிலாசு நானும் ஒன்பதும் நானும் ஒன்பதும் நானும் ஒன்பதும் கீழாசு வைத்தவனா நானும் வாரு ஒய்யாரத்தை வாரும் அம்மாவ.
ஒன்பதாம் படித்தவனாலும் படித்தவனாலும் பரவயாரத்தை பாருமம்மா.
நானும் 24,000 ஏக்கர் நிலம் உள்ள, 24,000 ஏக்கர் நிலம் உள்ள எங்கும் புகழ் பெற்ற தஞ்சை மாதிரி.
இருபத்தோராயிரம் பார்ப்பவனா மல்லை எட்டை கணக்கையும் பார்ப்பவனா.
வெட்டியும் வெள்ளமே எடுத்து கட்டி நானும், வெட்டியும் வெள்ளமே எடுத்து கட்டி நானும் வெள்ளை அருணாவை மேலே ஓட்டுக.
கட்டி கட்டி வெள்ளியனாவை மேல போட்டேன்.
சாயக வெட்டி தூ வைத்து கட்டி நானும், சாயக வெட்டி தூ வைத்து கட்டி நானும் தங்கை அருணாவை மேலே ஓட்டுக.
சாஜ வேட்டியை துவந்து கட்டி தங்கையரணாவை மேல போட்டேன்.
ஒட்டன் பீடார மாத்தானாவது நானும் ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஏ ஓட்ட நல்ல பேரு நடையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஓட்டமுறை ஓடி வருகிற பிள்ளை மகன்.
ஓட்ட நல்ல வருமையா ஓடி வருகிற பிள்ளை மகன்.
வெட்டி நல்ல மருந்து கட்டி வெளியெல்லாம் மேலப்பட்டு
வெளியேற தொழுத்துக்கிட்டி வெளியேற மேல போட்டேன்.
சாய் வெட்டி வெட்டி தகரமும் மேலப்பட்டு.
தாய் வீட்டை தொழுத்துக்கிட்டி தங்க மேல போட்டேன். ஓர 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 ஓ. தம்பி பெருவோட்டமா இருக்குது.
ஏன் ஓடுறேன்?
ஏன்?
எதுக்கு இப்படி ஓடுறேன்? இப்படி ஆடி ஓடி வேலை செஞ்ச மன்னருக்கு 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க.
சரி.
அது 1 லட்சம் 2 லட்சம் திருடி பழகணும்.
ஆஹா.
திருடி பழகணும் மந்திரி அருணு இல்லைன்னா எந்திரி.
எந்திரி எந்திரி எந்திரி.
இன்னைக்கு வந்திருக்கிற மன்னர்கள் அப்புறப்பட்ட மன்னர்கள் தெரியுமா? அடே அப்பா, விடியால 10 மணியோ 11 மணியோ யாருக்கு தெரியும்?
ஆயா ஆயா.
இன்னைக்கு வந்திருக்கிற ஆளுக்கு மூட்டை கணக்கில் பாடுறாங்களா வந்திருக்கிறாங்க.
ஆமா,
அப்படியே பின்னாடி மூட்டை கணக்கில் வந்துகிட்டு இருக்குது பாரு, அப்படியே வண்டி வண்டியா வந்துகிட்டு இருக்குது.
சரி.
நீ விடிய வரைக்கும் உட்கார்ந்துருந்தா போதும்.
அப்படித்தானே இருக்கு.
அதான கேட்டேன். அதாக தமிழனுக்கு அன்னை நாடு அணிந்து கொண்டு சொல்லி வீர சமதட்டு வாழ்ந்த கட்ட மன்னர் ஊமத்துரை பாண்டியர் வாழ்ந்து வரும் சமயத்தில் ஆறாய் மீது கபலப்பட்ட அன்னிகள் துறைமகன் பல ஊருக்காக பேட்டு கண்புக்காக வெட்டிக்கு மீட்டிங் எழுப்பி வந்தார்கள். அங்கெல்லாம் செல்லவில்லை. எங்கே திருநெல்வேலி, நெய்வேலி, குற்றாலம், பல்லவரும் என்று சொல்லப்பட்டு பல ஊருக்காக மீட்டிங்கள் அழைப்பு கொடுத்திருந்தார்கள். அங்கெல்லாம் செல்லவில்லை. கடைசியாக இறுதியாக ராமநாதபுரம் இருகோட்டத்தை மீட்டிங்கு மீட்டிங் அழைப்பு கொடுத்திருந்தார்கள். கட்ட மன்னர் ஊமத்துரை பாண்டியரும் 1000 கம்பத்துமார்களும் மதுரை மதிமந்திரியும் சென்று தோமாங்க. சென்று பார்க்கும் போது ஜாக்க துரைமுகன் என்னுடைய மன்னர் வீரபாண்டி கட்டபொம்மன் வரின்னு கேட்க என்னுடைய மன்னர் மறுக்க மறுப்பட மேலே மடியப்படுத்தி விட்டான். சண்டல பாதகன் மடியப்படுத்தி விட்டான். அப்படி எளிய பாண்டிற்கு கண்கள் சிவந்து கொண்டது, வீட்டை துடித்துக் கொண்டிருந்தது. உருவினார் வாழை, அண்ணா எனக்கு விடுவிடுங்கள், அல்ல பாதகனுக்காக வெட்டி வெட்டுவகை வெட்டி வெட்டுவகை அண்ணா என்று கூறினார்கள். தம்பி பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி என்று மருத்துவ விட்டார்கள். ஏனென்றால் அவற்றை துப்பாக்கி பேருங்கிற காரணத்துக் கொண்டு பல ஆயுதங்கள் காரணத்துக் கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி என்று மருத்துவ விட்டார்கள்.
மறுத்து பேசி விட்டார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா? துணைமாக என்னுடைய மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமத்திர மன்னரை 1000 கம்பத்துமார்களை தன்னந்திரமாக பறித்து சிறைச்சாலை வைத்து விட்டார்கள். என்னை மட்டும் தந்தனபடி தானாவதில்லை, தப்பித்து சென்று வர சொல்லி 7வது சிறைச்சாலை எதிரும் முறை போட்டு இணைத்து விட்டார்கள், போய் இணைத்து விட்டார்கள். என்னை மட்டும் ஏன் தனிச்சரியாக வைக்கிறார்கள் தெரியுமா?
ஏன் ஏன்?
எனக்குள்ள தந்திரம் முடித்தவன் தப்பிச்சு போயிருவேன்
ஆமாமா. ஆ
சரி.
அப்படின்னு சொல்லி என்னை 7வது சிறைச்சாலை போட்டு அடைத்து விட்டார்கள். அது மட்டுமில்லை, கோட்டைகளை சுற்றி திட்டத்தில் வைத்து விட்டார்கள்.
ஆ
தேவி ஜக்கம்மாள் கிட்ட அணுகாதபடி தேவி ஜக்கம்மாள் கதுவூர் மட்டுப்பட்டுக் கொண்டு வல்ல நாடு சென்று வாழ்வீச்சு மன்னன் பகுரு விளைத்து விட்டு சென்று சொப்பனம் சாய்த்தார். வாழ் விளக்கம் செய்து வெள்ளை பெருமலை வந்து ராமநாதபுரத்தை இடிந்து இடித்தார்கள். தரையோ தரையாக்கிறார்கள், மண்ணோடு மண்மடாக்கினார்கள். அழைத்து சென்று விட்டார். யாரே? கட்ட மன்னர் ஊமத்திர மன்னரை 1000 கம்பத்து அலைவுகள் அழைத்து சென்று விட்டார்கள். என்னை மட்டும் ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லையா?
அழுகுறியா சிரிக்கிறியா?
வாடினை வதுகிற சிறைச்சாலை 40 நாளாக அன்னவிடத்தை அடிபட்டு மிதிபட்டு வாடினை வதங்கினை சிறைச்சாலை 40 நாள் கழித்து துறைமாக நியமித்தார்கள். தானாவதி வைத்தால் 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி உருவாக்கூட காரணம் யாரு?
ஆஹா, யாரு?
தானாவதி மேல இவரை தூக்குல போட வேண்டும் என்று சொல்லி பெருங்கையை கட்டி இழுத்து சென்றார்கள் சென்னமாலாகத்திற்கு.
ஆஹா, ஆ,
சென்னமாலாகரம் செல்ல நான் போய் மண்டி போட அவன் கணக்கா நிக்க.
ஏன் சரியா இருக்குமே.
யாரு கணக்கா அறிஞ்சுவாரு? என்ன கணக்கா இருக்குது?
என்ன கணக்கு?
தூக்கு மாடிக்கு போனா என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
தூக்கம் இருக்கு.
ஆஹா,
தூக்க பார்த்தவன் எடுத்த சிந்தனை எடுத்த முடிவை. துரைமகளே, என்னை கொள்வது சற்று நேரத்தை கொண்டு விடுவீர்கள். கட்ட மன்னர் உமத்திர மன்னரை எப்படி பிடிப்பார்கள் என்று கூறினேன்.
சரி.
அப்புறம் ஆங்கில துரைமகள் வித்தார்கள். கட்ட மன்னர் ஊமத்திர மன்னர் கைப்பிடிக்க பிடித்தது என்று கூறினார்கள். கையில புடிச்சு கொடுத்து வச்சுக்க, இத்தனை கைப்பிடியா பிடிக்க சொல்றாங்க.
கைப்புடியா?
இவங்களை புடிச்சு கொடுத்து வச்சுக்க, இத்தனை நாள் வேலை பார்த்துக்கு மரியாதை இருக்குதா? இல்ல இருந்திருக்கிறதுக்கு மரியாதை இருக்குதா?
சரி. பாவத்தை.
பாஞ்சாலங்குறிச்சியை மரியாதை கிடையாது, இருக்கு இழுத்து காட்டுகிறேன் என்று கூறினேன்.
ஆ ஆ,
அதற்கு பிறகு விடுதலை செய்தார்கள். விடுதலை செய்ய மட்டும் பத்தாது, எனக்கு வயிறாறு விருந்து 48 நாள் சோதனை விடாது.
சோறு இல்லையா?
ஐயோ, சோத்துக்கு சுப்பிரமணிய கிட்ட கடன் கட்டுக்கிட்டு
சோத்துக்கு என்ன பண்ண? சரி சரி,
கொடுக்குறானா கொடுக்கலையா?
கொடுக்க மாட்டாரு.
கை சூமி போச்சே. இப்ப சுப்பிரமணி கை சூமி போச்சு, அழகு பையன் மாரிமுத்து கை ஏறி போச்சு.
ஆ ஆ ஆ
அவங்க இல்ல குலக்கமாக முருகப்பெருமானை வணங்கி கொண்டு 40 நாளாக அண்ணா நம்மளை வாடி வதங்கி கொண்டு வந்து அதற்கு பிறகு என்ன செய்ய தெரியுமா?
ஆ, சரி.
என்னை நாலு மணி அரிச்சத்தை ஆக்கி அப்படியே கொட்டி விட்டாங்க பாரு.
என்ன? ஆ, அப்படியே பரவாயில்ல.
அப்படியே 4 மணி அரிச்சத்தை நான் ஒரே ஆள் சாப்பிட்டேன். 48 நாள் சாப்பிட்டு இருந்தா எப்படி இருப்பேன்? மேடையே நிப்பேன் அருணே, மேடையே நிப்பேன்.
மேட ஃபுல்லா.
இதான் வெட்டி போட்டா ஊரே திங்கலாம் மாட்டிருக்கு.
அதானே கேட்டேன். எச்சி ரொம்ப போச்சு, பத்தி வடமா போயிருச்சு. நல்ல உசுறு 48 நாள் உங்க 4 பேர்த்து உசுராட்டு இருந்தா எத்தனை மணி வரைக்கும் தாங்க?
ஆ, புழு புழு
ஆமா பாரு, அதுக்கு தேவை உனக்கு உனக்கு பாண்டியன் படிச்சிருக்கிறியா?
எத?
உருவத்தை படிச்சு ஆளையும் படிச்சு அறிவை கொஞ்சம் கூட உனக்கு எழுந்தாம படிச்சுட்டேன் பாரு. என்ன செய்யறது, இருக்கட்டும். ஏன்னா அவங்க என்ன செய்தாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி.
நாளுடைய அரிச்சத்தை தின்னு எனக்கு தெம்பு வந்துருச்சு, தகுதியை வந்துருச்சு. அண்ணன் வாங்கின போலாம், அண்ணன் கிளம்புகிட போலாம், வாங்கின போலாம்.
ஆ எந்திரி.
ஏய் உங்களை எல்லாருமே என்ன நிரூபித்தார்கள்?
ஆ
வாங்கின போலானாக துறைமகளே 40 நாள் அண்ணாத்தை காரணத்தை கொண்டு 8 கல் வைக்க முடியவில்லை, சண்டிகை பல்லாக்கு வேண்டும் என கேட்டேன்.
சரி.
எனக்கு பல்லாக்கு அம்மா,
பல்லாக்கா? பரவாயில்ல. பூ பல்லாக்கா?
அது உனக்கு செய்யற பல்லாக்கு.
ஏ
ஏப்பா
4 பேர் சேர்ந்து தூக்குறதுனா?
எனக்கு மந்திரிக்கு மரியாதை செய்வது தண்டிகை பல்லாக்கு, உனக்கு செய்யறது பூ பல்லாக்கு.
ஆஹா சரி.
சுத்தி பூ உட்காந்து உன்னை நடுவு உட்கார வச்சு தூக்கிட்டு போவாங்க.
ஆ அருமையா. ஒன்னிதான் ஒன்னிதான் ஒன்னிதான்.
என்னை மந்திரி மரியாதையை தண்டிகை பல்லாக்கு அமைத்து தூக்கி வெளியாந்தார்கள்.
ஆ
சின்ன மாநகத்தை விட்டு பாஞ்சாலங்குறிச்சி கட்டமான ஊமத்திரவனை பிடிக்க போற சந்தோஷத்துல தெம்புல சும்மா ஆட்டமா இருந்தாலும் போறாங்க.
சரி. எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
சென்னையத்தான் தான் கிடந்து அல்லல மாமா தில்லேலாம், அல்லல மாமா தில்லேலாம், சென்னையத்தான் சென்னையத்தான் தான் கிடந்து அல்லல மாமா தில்லேலாம், அல்லல மாமா தில்லேலாம், நம்ம போன ஆளு போக வேணும், அல்லல மாமா தில்லேலாம். கட்டபொம்மானே அந்த கொலகார பாபு நல்ல கட்டபொம்மானே, கட்டபொம்மானை முடிக்க வேணும், ஏழல மாமா ஏழலாம், அல்லல மாமா தில்லேலாம், கணக்கு சம்பளம் வாங்க வேணும், அல்லல மாமா தில்லேலாம்.
முடிக்க வேணும்
உம்மத்துறையே அந்த கொலகார பாபி நல்ல உம்மத்துறையே, அந்த உம்மத்துறையை முடிக்க வேணும், ஏழல மாமா ஏழலாம், அல்லல மாமா தில்லேல், நம்ம வசந்த சம்பளம் வாங்க வேணும், அல்லல மாமா தில்லேலாம்.
உமதுரைய முடிக்க வேணும் அல்ல நம்ம தில்லேல என்ன சம்பளம் வாங்க வேணும் அல்ல நம்ம தில்லேல.
பாதர் வல்லையே அந்த கொலகார பாவி நல்ல பாதர் வல்லையே, அந்த சண்டார பாவி நல்ல பாதர் வல்லையே, அந்த மசுரமட்டி பசுபதியை பாதர் வல்லையே, அந்த பாதர் வல்லை. எந்த பாதர் வல்லை? பாதர் வல்ல போற ஒரு பசுபதி கொலகார பாவி, தள்ளால விட்டு வந்த பாவி, பாதர் வல்லைய பிடிக்க வேணும், ஏழலமா மாயாலாம் அல்லமா மாத்திட்டேன், நம்ம வட்டம் பதவி வாங்க வேணும், அல்லமா மாத்திட்டேன்.
அந்த பதினொன்னைய பிடிக்க வேணும் அல்ல நம்ம தில்லேல அந்த பதவி வாங்க வேணும் அல்ல நம்ம தில்லேல.
இப்படின்னு தூக்கிட்டு வந்தாங்க. நான் சும்மா இருப்பேனா? அவளை பத்தி சும்மா நையாண்டியா சும்மா நக்கலா நான் ஆரம்பிக்கிற பாருங்க.
சரி. ஆ எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? மாட்டு மாமன் துறைமகள் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமத்துர பாண்டியரை இவங்களா பிடிக்க போகணும்னு சொல்லி அவளை பத்தி ஆரம்பிக்கிற பாருங்க. எப்படி தெரியுமா? பாம்புக்கறியே தின்ன பையங்க அல்லமா மாத்திட்டேல, அல்லமா மாத்திட்டேன், இல்ல பாம்பு போல நெளியிறாங்க, அல்லமா
அன்னைக்கறிய தின்ன வயலுங்க அல்ல நம்ம தில்லையில பண்ணி போல நெளிகிறானுங்க அல்ல நம்ம தில்லையில.
பண்ணிக்கிறியே அந்த 4 பேரு பீத்துக்கிற பள்ளி.
மரியாதை பாத்துக்க.
ஏன்பா
எங்கோ குறப்பா.
இங்க கை நீட்டுறிய,
ஏன் கோவிக்கிறீங்க? எதுக்கு கோவிக்கிறீங்க?
இந்த வேலையை பாக்குறோம் நாங்க.
அந்த வேலை பார்க்கறது நீங்கள் இல்லை தம்பி, நான் சாப்பிட்டு கொடுக்கிறீர்கள், நீங்கள் சாப்பிட்டு கொடுக்கிறீர்கள்.
ஹலோ.
என்னை சுமந்து வந்த துரைமகள் வெள்ளக்காரக அவளை பத்தி சொன்னேன், துரைமகளை பத்தி சொன்னேன்.
அப்படியா?
பண்டுக்கறியே தின்ன பையன் அல்லிலமா மாத்திட்டேல, அல்லிலமா மாத்திட்டேல, பண்ணி போல சுமக்கிறாங்க அல்லிலமா மாத்திட்டேல.
அன்னைக்கறிய தின்ன வயலுங்க அல்ல நம்ம தில்லையில பண்ணி போல நெளிகிறானுங்க அல்ல நம்ம தில்லையில.
மாட்டுக்கறியே அந்த 4 பேரு செத்த மாடு.
இந்த மாடு கிடைச்சிங்கிறோம் நாங்க.
சோ நீ உயிரோடு இருக்கிற.
தம்பி தம்பி, மாட்டை அடிச்சிட்டாவே செத்து போயிரு.
ஆமா.
அப்புறம் சாவாத மாட்டுக்கு இது எப்பறம் திங்க முடியும் பைப்பால?
ஐயோ கொலகார பாவிகளே, நீங்கள் சாப்பிடக்கூடியவர்கள் நான் சாப்பிடக்கூடியவர்கள் என்னை சுமந்து வந்த துரைமகள் வெள்ளக்காரக அவனை பற்றி சொன்னேன், துரைமகளை பற்றி சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மாட்டுக்கறியே சின்ன பையன் அல்லிலமா மாத்திட்டேல, அல்லிலமா மாத்திட்டேல, நம்ம ஆடு போல சுமக்கிறாங்க அல்லிலமா மாத்திட்டேல.
அன்னைக்கறிய தின்ன வயலுங்க அல்ல நம்ம தில்லையில ஆடு போல சுமக்கிறானுங்க அல்ல நம்ம தில்லையில.
அவங்க பாட நான் பாட வந்துவிட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி எல்லை. துரைமகளே நிறுத்துங்கள் பல்லாக்கை பாருங்களுடைய எல்லை. எங்களுடைய எல்லை பகுதி வந்தால் பாஞ்சாலங்குறிச்சி எல்லை பகுதி வந்தால் என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
பாஞ்சாலங்குறிச்சி எல்லை போனோம்னா ஒரு எல்லை கல் இருக்கு, எல்லை மயில்கள் இருக்கு.
ஆஹா.
எல்லை கல்லில் என்ன எழுதி இருக்கிறது தெரியுமா?
ம்.
நம்ம யாரு? தமிழர்கள்.
ஆமா,
அவர்கள் யாரு? ஆங்கிலேயர்கள். அவர்கள் ஆங்கிலேயம் தான் தெரியும். நம்ம தமிழில் வசிக்கக்கூடியவர்கள் தமிழில் எழுதியிருந்தார்கள். ஐயா பாருங்களுடைய எல்லை, எங்களுடைய எல்லையிலே தமிழில் என்ன வசகம் எழுதிவிட்டு என்று கூறினேன். ஆங்கிலம் திரும்ப எழுதி வைத்தார்கள்.
ஹலோ
இங்கிலீஷ் வச்சுக்க தவிர தமிழை வச்சுக்க தெரியாதுனாங்க. நமக்கு நல்ல போச்சுல, நல்ல வேலையா போச்சு. இங்கிலீஷ் வச்சுக்கிட்டவர்கள் தமிழ் வச்சுக்கிட்டவர்கள் எடுத்து வைத்து காட்டினேன். எப்படி தெரியுமா? கட்டம் போட்டு குரு சொன்னால் காலமருவான வாஞ்சனை, தம்பி மூத்தரண்டு வரு சொன்னால் ஊக்கமரக்கார வாஞ்சனை, மகன் பகுதிமொழி தேவர் வரு சொன்னால் பச்சை பரவல வாஞ்சனை, பறந்த கை எழுதி பூமி ஏழு உபத்திரவனர் வருகிறார் வருகிறார்.
எப்படி? ஹலோ
பயந்த கோழியின் அனைவரு என்னை சுமந்து வந்த துரைமார்கள் நான்குவர்கள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள்.
ஹலோ.
தப்பித்தோம் பிழைத்தோம். நேரம் எங்க போகணும்? மந்திரி போய் யாரை பார்க்கணும்?
ஆளை பாக்கணும்.
அரசர்களை பார்க்கணும். வர வர அரசர்களை பார்க்கறதுக்கு விருப்பமே இல்லை.
ஏன்?
எத்தனை நாளை கட்டி வச்சு அழுதுகிட்டு இருக்கிறது? இதே வேலையாத்தான் இருக்குது.
ஆமா,
நம்ம பொண்டாட்டி மொழி போய் பார்க்கணும்.
நம்ம பொண்டாட்டி பிள்ளையா அப்புறம் பேச்சுக்குனே.
மானம் கட்டி போயிரு, மரியாதை கட்டி போயிரு, பேச்சு பேச்சா இருக்கணும். தனக்குன்ன கட்ட பொண்டாட்டி.
அப்படியா?
என்னுடைய மனைவி மக்களை பார்ப்பதற்காக எல்லாமாக விட்டது. ஓட்டப்பாலத்தை நோக்கி சென்று பார்க்கும் பொழுது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. கணவர் எப்போ வருவார்? கட்டளைக்கு ஓடும் சொல்லி காத்தக்கூடிய அருமோனை பூங்கவத்தை கிளவில்லை. நேரம் எங்க போய் பார்க்கிறேன்? நேரம் போய் வீட்டுல போய் பார்க்கிறேன்.
சரி,
வீட்டுல போய் பார்க்கிறப்ப வீடு உள்டா போட்டு இருக்குது.
உள்ள ஆள் இருந்திருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்கல்ல.
யார் இருப்பாங்க?
அப்புறம்
அதான கேட்டேன், நீ அதுக்கு தானே கூடவே கூட்டி வந்துடுற.
நீ இங்க வந்துட்ட, உள்ள அங்க ஆள் இருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, என்னுடைய மனை வீட்டுல யார் இருப்பாங்க?
மனைவி மகள் இருப்பார்கள். அப்படி சில அழைத்தேன் அம்மவனை பூங்கவனத்தை.
அப்படியா?
அம்மா பூங்கவனம், அம்மா பூங்கவனம் அழைத்தேன்.
ஆஹா,
பூஜாவனமா
சண்டாள பாதகன் அம்மா பூங்கவனங்களை அழைக்கின்ற யார் என்று கேட்டது. அம்மா நான் தான் கணவன் வந்திருக்கிறேன் அம்மா, வீட்டிலிருந்து வெளியில் வாருங்களாம் என்று கூறினேன். கணவனா இருக்க முடியாது, ராமநாவரி எழுகுட சிறைச்சிறை இவர் கணவன் இறந்து விட்டார், கணவன் அல்லவன் நிரூபித்து விட்டது. அம்மா மீண்டும் ராமநாவரி எழுகுட சிறைச்சடைந்து உயிர் தப்பி வந்து விட்டேன், வீட்டிலிருந்து வெளியில் வாருங்கள் என்று கூறினேன். வீட்டுத்திலே வெளிவந்தால் தலையிலே மல்லைச்சலம் இல்லை, நெத்திற்குள் குங்குமம் விட்டுள்ளை, கை நிறைய வளையல் இல்லை, நான் கட்டிய தாலி இல்லை. நான் போறப்ப மங்களி காலமா இருந்துச்சு. நான் வந்து பாக்குறப்ப பூவும் இல்லை பொட்டும் இல்லை.
அப்படியே மங்களகரமா இருந்திருக்குமே.
வந்து பாக்குறப்ப பூவும் இல்லை பொட்டும் இல்லை.
அப்புறம் எப்படி இருந்தா? அம்மனை கொண்டாட இருந்தாளா?
ஆமாடா தம்பி, ஓசுல படம் பார்க்கல பாக்குற விதவை கோலத்தில் இருக்கிறா. ஓடி சென்றுடைய மனைவி கட்டிப்பிடிச்சு நாலு கையை மொட்டாட்டி எடுக்க நான் அப்படியே ஒழுவுதுடா தம்பி, நாலு கையை பொட்டாட்டி எடுக்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கிறப்ப அம்மா இந்த நிமிச்சம் யாருன்னு கூறினேன்.
ஒளி இருக்குமே. ஆ ஆ ஆ,
பாஞ்சாலங்குறிச்சி பகுதியில் விழித்தவருக்கு சிறும் சிரமமாக திருமணம் காரியம் முடிந்தது. அங்கே சென்று பார்த்தேன், நாட்டு மன்னர்கள் எல்லோரும் இருந்தார்கள்.
சரி,
நீங்கள் ஒருவர் மட்டும் களவில்லை சொல்லி மன்னர் திருச்சி கேட்டேன். மன்னர் நிமித்தார், ஒரு கணவர் ராமநாதபுரம் எழுபது சிறைச்சிலை இறந்து விட்டார், இறந்து விட்டார் சொல்லிவிட்டார். சண்டல பாவிங்க. நான் உசுரோடு இருக்கிறப்ப செத்து போயிட்டேன். ஏன் சொல்லிப்பாங்க? எதுக்கு சொல்லிப்பாங்க?
எதுக்கு அவங்க சேர்த்துக்கலான்னு
எதுக்கு சொல்லிப்பாங்க? கணக்கா சொல்றேன், நீ தான் பெட்டிக்காரர் கணக்கா சொல்ற. அவங்க வச்சுக்குவாங்க. எதுக்கு வச்சுக்குவாங்க?
சோறாக்கி போட.
அரண்மனை வேலைக்கு வச்சுக்குவாங்க. நான் இறந்து போயிட்டே என்னோட பதவி யாருக்கு வரும்?
ஓ,
மனைவிக்கு வரும். மனைவிக்கு அப்புறம் மகனுக்கு வரும். அப்படின்னு சொல்லிப்பாங்கன்னு சொல்லி அம்மா நான் தான் மீண்டு வந்து விட்டேன். அடுத்த தாலியை மீண்டும் எடுத்து கட்டிக்கொள்ளுங்கள் கேட்டேன். நீங்கள் எப்படி உயிரோடு இருக்கும்போது தாலியை வைத்து தவிட்டு போனீர் போட்டுக்கொண்டு வெள்ளச்சில கட்டி விதையை கொடுத்திருந்தோம், அதே போல பாஞ்சாலங்குறிச்சியோட மண்ணுடைய மனைவி மக்களை தாலி வைக்க வேண்டும். எட்டோடு எடுத்து முறித்து வரவிட்டால் உனக்கு வட்டி விட்டு சாதம் போட மாட்டேன், பிடிச்சி முடி கஞ்சி ஊத்த மாட்டேன்னு சொல்லி உள்ள ஓடி போயிட்டான்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் தானே.
மறுபடியும் கதவை சாத்திக்கிட்டான். 48 நாள் விரதத்தை அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆமா, ஏன்னா என்ன செய்யணும்? என்னுடைய மகளுக்கு எத்தனை வயசு? 5 வயது பாலகன். 5 வயது பாலகனுக்கு கண் உள்ள கல்யாணம் முடிக்க வேண்டும், கண் கூட பார்க்க வேண்டும். 5 வயசு வயதுக்கு கல்யாணமும் காதல குளத்துல கல்யாணமும் நடத்துறோம்.
அந்த பையன் கல்யாணம் பண்ணி வச்சு நீ என்ன பண்ண போற?
அப்படி ஆமா, என்ன பண்ணுவான? நீ உன்னியாட்டமால என்ன கணக்கா இருப்பேன், குடும்ப பொறுப்பை கணக்கை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்தி தெரியுமா?
வில்லுக்காரர் மாவுல எங்க விட்டு வந்திருக்க?
சபத கங்கணம் கட்டி பெருப்பட்டேன் பாஞ்சாங்குறிச்சி மன்னர் நோக்கி போன பெரிய மகாராஜா பார்த்தா கூட கும்பிடு போட்டேன். கும்பிட்டத்தை குண்ணு கிடைக்க அறிஞ்சினேன். அருணே, கும்பிட்டத்தை குண்ணு கிடைக்க, கும்பிடுனா குண்ணு கிடைக்கும் போதா?
எப்படி கிடைக்கும்?
மன்னர் மன்னவா கண்ணில் போய் மகனுக்கு கண்ணழக பார்க்க வேண்டும். 6000 மைலுக்கப்படப்பட்ட அந்நிய துறைமகள் இருவரும் குறிவைத்துக் கொண்டு விட்டார்கள். எங்கே சென்றாலும் தப்பிக்க முடியாத மன்னா என்று கூறினேன். வந்தவர்களே, இனித்த அனைத்துமே செலவாகிவிட்டது. மகன் பகுதியில் விழுந்தவனுக்கு நெல்வர் செல்லில்லை. உன் மகன் திருமணத்தையும் காயமனாவையும் அடுத்த இழுத்துக் கொள்ளும் என்று கூறினார்கள். மன்னா, இன்னைக்கு இருப்பனா நாளைக்கு இருப்பனா, இப்பச்சா போனா அப்பச்சா போனா, இப்பவே கூட செத்து போயிருவேன். யாருக்கு தெரியும்? கண்ணில் போய கல்யாண கோலத்தை என் மகனுக்கு கண்ணழக பார்க்க வேண்டும் அண்ணா என்று கூறினேன். மந்திய மகளே, எங்காவது சென்று வட்டிக்காக கடனுக்காக நெல் வாங்கி வாருங்கள், அடுத்தமாக வட்டி முதலுமாக திருப்பி கட்டிக்கொள்ளும் கூறினார்கள். மன்னா என்னை நம்பி யார் தருவாங்க? நல்ல நாணயம் தர மாட்டாங்க. எச்சியலமா போன உடம்புக்கு தருவாங்களா? தரவே மாட்டார்கள். தாங்கள் கருத்திருக்கும் பட்டவளை வாழ்த்தி விடை கொடுத்தால் எங்காவது சென்று வட்டிக்காக கடனுக்காக நெல் வாங்கி வருகிற மன்னா என்று கூறினேன். எடுத்து கொடுத்த பட்டவளை பிடித்த கையில் சென்றேலி எடைய வேண்டும். அங்கே போய் நறுக்கிற ஒரு பொய் எப்படி தெரியுமா? மனமா பாளையங்கோட்டை கொண்டு ஒத்து பத்த ஒற்றலையும் கரசு கொட்டாரம் சென்று கொள்ளையடித்து முடிச்சினார். இதோ பெருமகராக கட்டிருக்கிறார்கள் பாருங்கள் பட்ட வாழை என்று கூறினேன். இளைய பாண்டியர் 1000 கம்பளம் 100 வருமானம் 64 பலத்தினர்களும் அனுப்பித்தர் என் கூட சென்றும் பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை காவடு கோயில் எத்தனை பேரு? 3 பேரு. கருப்பண தேவர், வேளாண்டி குடும்பம், பாண்டி தேவர், இவர் 3 பேர் காவல் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் நெல்லு கொடுக்கணும் கேட்டேன். எதுக்கு கேட்கிறேன்? என்னுடைய மகளுக்கு காதலி விழாவே திருமணம் வச்சிருக்கிறேன், நெல் வேணும்னு கேட்கிறேன். நெல்லுன்னு கேட்டீங்கன்னா மரியாதை இல்லைன்ட்டு, ஆனா எந்திரின்ட்டு, ஆனா போன்ட்டு. ஏன் உங்களே இல்லையா? என்ன சொன்னது? ஆமா, பேசாம இருப்பனா? கம்பளத்து மகளை ஏற்றி விட்டு பாருங்க. கம்பளத்து மகளுக்கு அவர்களுக்கும் கை கால்கள் ஏற்பட்டு கருவண தேவர் வேளாண் குடும்பம் பாண்டி தேவர்கள் மூன்று வித்தும் கொண்டு விட்டார்கள். கொன்றது மட்டும் இல்ல, வைக்க பொருளை வச்சு தீயும் கொளுத்தி விட்டார்கள். எல்லா வேலையும் முடிச்சு விட்டு நெல்லை சேகரித்து எல்லாமே ஒட்டது ஓட்டமானத்தை வைத்திருக்கின்றேன். நல்லவன் போல் அடிக்கணும், கூடவே இருக்கணும், குடிய பறிக்கணும், குள்ள வேலை பண்ணணும். கொலை செஞ்சு கொள்ளைக்கெல்லாம் கம்பளத்தமா இருக்குதே, நான் கூட இருந்தது நான் சொல்லி அவங்ககிட்ட பாரம்பரிய பூரா அவங்க மேல போட்டுறேன்.
ஏன்னா இன்னைக்கு புது சேவை செய்யற.
ஆமா
பெட்டிக்கார 4 நாளே கூட்டி போ, தெரிய மாட்டேங்குதுங்கிறாரு.
ஆமா ஆமா, கூட்டி போனாலும் கிளு தான் இருக்க.
நான் வரல பாய்ப்பேல.
இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்க வரேன்?
எங்க
நல்லவன் போல் அடிக்கணும். பார்த்து வருகிற மனிடத்திலே, சென்று வருகிற மனிடத்திலே, போய் வருகிற மனிடத்திலே. அரச மன்றாகும் தன்னை தேடி அரச மன்றகும் தன்னை தேடி நானும் தானாபதிக்குள்ள பயணம் மாறைய.
தன்னை நாடி ஆசிய நானுமே ஓடி வரே, ஆசிய நானுமே ஓடி வரே.
மன்னர் இருப்பிடும் தன்னை தேடி நானும், மன்னர் இருப்பிடும் தன்னை தேடி நானும் மந்திரி தானாபதி பயணம் மாறிய.
பீடம் தன்னை நாடி தன்னை நாடி ஆசைய தானாபதி பயணமணே, ஆசைய தானாபதி பயணமணே.
சிறப்பும் நிறைந்திருக்கும் மங்கை சிறு சிறப்புடன் நீந்திருக்கும் மங்கையே மன்னவர் கோட்டையே நாடி போறேன்.
நேரத்திலே தானிரே மன்னர் கோட்டையும் காண போறேன்.
மறுவுல சந்தானம் எங்கிருக்கும் மங்கையே, மறுவுல சந்தானம் எங்கிருக்கும் மங்கையே, மன்னவர் கோட்டையே நாடி போறேன்.
மறுமுறை கண்ணனை நாட்டை நாடி, மறுமுறை அண்ணனை கோட்டை நாடி.
ஓட்டமும் நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வருகிற தளபதி. ஓடுறா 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 ஓடுறா.